வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து செப்டம்பர் ஒன்று, மாதத்தின் முதல் நாள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் வந்து எல்லாமே கொஞ்சம் அப்பு. நிஃப்டி ஃபிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா zero point eight two percent up, கிட்டத்தட்ட ஒரு two hundred points up அப்பாயி around twenty four thousand six ஹண்ட்ரடுக்கு மேலே ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸ்மால் கேப், மிட் கேப் எல்லாமே அதிகமாக இருக்குது. ஸ்மால் கேப் கிட்டத்தட்ட ஒரு one and half percent up, mid cap வந்து கிட்டத்தட்ட one point eight percent up. So எல்லாமே அப்பு. இந்த திடீர் எக்ஸூபரன்ஸுக்கு என்ன என்ன மார்க்கெட்ஸ் will be volatile, எல்லாரும் தெரிஞ்சது அப் அண்ட் டவுனு. நியூஸ் ஃப்ளோஸை வச்சு கொஞ்சம் ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து நியூஸ் ஃப்ளோ என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் கியூ ஒன் ஜிடிபி நம்பர் நல்ல க்ரோத் ரேட் இருந்திருக்கு. அதாவது ஏப்ரல் டு ஜூன் வந்து நம்மளுடைய பொருளாதாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. ஆக்சுவல் நம்பர்ஸு வெர்சஸ் எக்ஸ்பெக்டேஷன், ஆர்பிஐனுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஒரு அரௌண்ட் சிக்ஸ் அண்ட் ஹாஃப் பர்சன்டாக இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் வந்து இது ஒரு பாசிட்டிவ் பூஸ்ட். ஏன்னா எக்கானமி கோயிங் டவுன் டவுன் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கையில் க்ரோத் ரேட் நல்லா இருக்குது. கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் ஜிடிபியினுடைய க்ரோத் ரேட்டு வந்து கியூ ஒன்ல நல்லா இருக்குது compared to the previous quarter அப்படிங்கிறது that is a very positive news. அதனால மார்க்கெட் வந்து கொஞ்சம் எக்ஸூபரண்ட்டாக இருக்குது. செகண்ட் ரீசன், ஒரு பக்கம் கதவு மூடினால் இன்னொரு பக்கம் கதவு திறக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்ம இந்தியாவுடைய ரிலேஷன்ஷிப் வித் சைனா இன்னும் சின்ஸ் டேரிஃப் வார்லேருந்து, ட்ரம்ப்ஸ் டேரிஃப் வார்லேருந்து it is improving ஜென்ரலாக. ஸோ அந்த வகையில் வந்து இப்போ இந்த ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன் சம்மிட்டில் நமது பிரதம மந்திரி மோடி அவர்கள் அங்கே இருக்கார். அதனுடைய ரிசப்ஷன்ஸ் அங்கே டாக்ஸ் போய்கிட்டு இருக்குது. எல்லாமே ஒரு பாசிட்டிவாக இருக்குது. ப்ராப்ளி சைனா, இந்தியா, ரஷ்யா மூணும் சேர்ந்தா ஒரு பொட்டன்ஷியல் காம்போ அப்படிங்கிற மாதிரி, வெரி பவர்ஃபுல் காம்போ அப்படிங்கிற மாதிரி உலகத்திற்கு ஒரு பிரதிபலிப்பு இருக்குது. What is America's loss will be you know China's gain kind of in some ways. So ஒரு பக்கம் ஏன்னா இழப்பை வந்து நம்ம கொஞ்சம் சரி செய்யணும் இல்லையா? ஸோ திங்ஸ் are improving. அதுவும் கொஞ்சம் அது பார்டர் டென்ஷன், ஏன்னா சைனாவோட ஆல்வேஸ் பார்டர் டென்ஷன் இருந்துச்சு. இந்த எக்கனாமிக் கோஆப்ரேஷன் போகிறத கண்டு border tensions have reduced already. So all those things are positive things. So அது செகண்டு. தேர்டு வந்து நம்ம ஜிஎஸ்டி ஏற்கனவே டூ ரேட் ஸ்ட்ரக்சராக கொண்டு வர்றதை வச்சு மார்க்கெட் கொஞ்சம் எக்ஸுபரண்ட்டாக மேலே போச்சு. ஸோ அதை தொடர்ந்து இப்போ ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து நமது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர் தலைமையில் வந்து இப்போ செப்டம்பர் த்ரீ அண்ட் ஃபோர்த் நடக்க இருக்கிறது. அதில் ஸ்டேட் மினிஸ்டர்ஸ் எல்லாருமே கலந்துக்குவாங்க. ஸோ அந்த ரெண்டு டூ ரேட் ஸ்ட்ரக்சருக்கு வந்து அங்கே வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ் ஒப்பீனியன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸாக வியூ பண்ணப்படுது. Subsequent to deliberation central government proposal கொடுத்துருக்காங்க. இப்போ ஜிஎஸ்டி கவுன்சில் அதை டிசைட் பண்ணணும். So that is also a positive news. And இன்னொன்று, இன்னும் to a smaller extent, U S appeals court வந்து ட்ரம்ப் பண்ணுறது எல்லாமே வந்து இல்லீகல் அப்படின்னு ஒரு வெர்டிக்டை கொடுத்துருக்கு. இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் ட்ரம்ப் வந்து அப்பீல் பண்ணணும். ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ப்ராபப்ளி அவரோட அவர் அப்பாயின்மெண்ட் பண்ண ஜட்ஜஸ் இருக்கலாம். ஸோ அதனால் அங்கே அவருக்கு ஃபேவரபுளாக கிடைக்கலாம். But anyway, it is a kind of a blow. முதல்ல district court, now appeals court, so probably supreme கோர்ட்டும் இல்லீகல்னு கொடுத்துருச்சுன்னா the total is philosophy is gone அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவுக்கு அவர் he is a fighter, he will not leave to that extent. But that is you know on a tertiary side that is a positive news அப்படின்னு சொல்லலாம். அஃப்கோர்ஸ் மார்க்கெட் விழுந்துச்சுன்னா value buying will come. You know ரெகுலராக வாங்கிட்டு இருக்கவங்க சின்ன இன்வெஸ்டர்ஸ் ஆகட்டும் அல்லது யார் வேல்யூ பார்க்குறாங்களோ அவங்க வருவாங்க, டெக்னிக்கல்ஸ் பார்க்குறவங்க வருவாங்க. All those things those things will be happening. So அது மாதிரியும் கொஞ்சம் பையிங் நடக்குது அட் லோயர் லெவல்ஸ். ஏன்னா ஏறையில் நிறைய பேர் வாங்க மாட்டாங்க, இறங்கையில் வேல்யூ பையிங் உள்ள செய்கிறவங்க வாங்குவாங்க. So these are all the positive reasons for the market to go up. So தொடர்ந்து வந்து you know மார்க்கெட்டுன்னா இப்படி தான் இருக்கும், ஏறி இறங்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ இன்னும் அன்டில் கம்பெனிஸ் இன்னும் நம்பர்ஸ் இன்னும் ஃபுல்லாக வர்ற வரைக்கும், இன்னும் Q probably Q two earnings இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா probably market will start going up. Anyway, long term investors, nothing to worry. As we always say, continue with your S I P. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.